Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நர்சரிலேருந்து பொதுவாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா திராட்சை செடி வாங்கிட்டு போய் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து பதியம் போட்டு திராட்சை செடியும் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாடி தோட்டத்தில் வச்சாலும் தரமாக வந்து பூக்கள் வந்து பூத்து அந்த திராட்சை வந்து அந்த பூக்கள் எல்லாமே காய்கள் வந்து காய்ச்சி நிற்கிற மாதிரி ஒரு தரமான டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக காய்கள் நிறைய வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு விதைகள் மூலமாக பதிய வைக்கிறது நல்லா இருக்குமா, இல்லை நம்ம வீட்டிலே பதிய வச்சா நல்லா இருக்குமா, இல்லை நர்சரியில் போய் செடி வாங்கி வச்சா மட்டும்தான் நல்லா காய்க்குமான்றதை பற்றி பார்ப்போம். நீங்கள் புதுசாக திராட்சை செடி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி திராட்சை செடி வாங்கி வச்சு காய்கள் காய்க்காமல் இருக்குதுன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, காய்கள் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குற மாதிரி நாலு டிப்ஸ் வந்து நல்ல டிப்ஸாக வந்து சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நர்சரியில் போய் திராட்சை செடி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நர்சரியில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமும் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் திராட்சை மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து அந்த நாட்டு திராட்சை வந்து வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திராட்சை செடியை நீங்கள் குச்சிகள் மூலமாக பதிய வச்சிங்கன்னாலும் அதில் வந்து காய்கள் வந்து நிறைய வந்து காய்கள் காய்க்கும். முடிஞ்ச வரைக்கும் திராட்சை செடியை விதைகள் மூலமாக பதிய வச்சு யாரையும் எடுக்காதீங்க. அதில் வந்து காய்கள் அந்தளவுக்கு காய்கள் வந்து காய்க்காது. ஃபஸ்ட்டு சொன்னது தான், நர்சரியில் போய் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து குச்சிகள் மூலமாக பதிய வச்சு வைங்க, காய்கள் வந்து நல்லா வந்து காய்கள் காய்க்கும். இப்போ புதுசாக திராட்சை செடி நீங்கள் வாங்கி வைக்கிறவங்களா இருந்தால் மாடி தோட்டத்தில் வைக்கிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இன்ச்சுக்கு குறையில்லாத ஒரு பாட்டு வந்து வைக்கணும். சின்ன பாட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து அந்தளவுக்கு க்ரோத்திங் வந்து இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருபது இன்ச்சு பாட்டில் வந்து வச்சிங்கன்னா திராட்சையில் வந்து காய்கள் வந்து நிறைய காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக அந்த நான் சொன்னதாக நர்சரியில் வாங்கினாலும் சரி, நீங்கள் பதிய வச்சிருக்க செடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான ஹைட் வந்து அந்த செடியை வந்து ஹைட்டாக வந்து நீங்கள் ஏற்றி விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான ஹைட் வரைக்கும் ஏற்றி விட்டு சைடில் கிளைகள் வந்தாலும் அந்த கிளைகளை கிள்ளி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு ஏற்றணுமோ ஏற்றி விட்டுருங்க. நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டு அடியிலே வந்து காய்கள் காய்க்க மாட்டுற மாதிரி கேட்குறாங்க. அந்த அளவுக்குலாம் காய்க்காது. செடி வந்து நல்லா ஹைட்டு போயிட்டு உங்களுக்கு தேவையான ஹைட்டு போக விட்டுட்டு அடுத்து ஒரு பந்தல் மாதிரி போட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முனியை ஃபுல்லாமே கிள்ளி விட்டுருங்க. முனியை ஃபுல்லாமே கிள்ளி விட்டிங்கன்னா அடுத்து வந்து சைடில் தளிர் அடித்து அதில் வந்து நல்ல காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஹைட்டு போனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஹைட்டு போனதுக்கப்புறம் முனியை ஃபுல்லாக கிள்ளி விட்டுருங்க.
என்னதான் நீங்கள் திராட்சை செடி
செடிக்கு இவ்வளோ பராமரிப்பு பண்ணால் கூட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா சன்லைட் ஃபுல்லாக வந்து படுற மாதிரி வைக்கணும். நிழலில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த இலைகள் ஒரு மாதிரி ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெயினானது என்னென்னா பூக்கள்லாம் பூக்கும், அந்த பூ எல்லாமே கொட்டிடும், காய்கள் வந்து நிற்காது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபுல் டைம் சன்லைட் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா தரமாக வந்து காய்க்கும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து வெயில் பட்டே ஆகணும். அதுக்கு மேலே ஃபுல் டைம் படுற மாதிரி வச்சிங்கனாலும் உங்களுக்கு காய்கள் வந்து நல்லா காய்க்கும்.
மண்ணோட சத்து
சத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் கொடுங்க, இல்லைன்னா ஆட்டுச்சாணம் கொடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் வந்து டிஏபி உரம் ஏதாவது ஒரு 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 உரத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த திராட்சை செடியை எப்படி வந்து பதிய வைக்கணுன்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஏன் நார்மல் நீங்கள் மல்லிகைப்பூ செடி வேறு இந்த ரோஜா செடிலாம் நிறைய பேர் குச்சி வெட்டி பதிய வச்சுருப்பீங்க.
அதே மாதிரி நீங்கள் பதியை வச்சு நீங்கள் நார்மலாகவே தலையை வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நாள் இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு இருபது நாளில் வந்து தழைஞ்சு வந்துடும். மேக்ஸிமம் இந்த மாதிரி குச்சி கிடச்சுன்னா குச்சியை வெட்டி பதிய வைங்க. இல்லை நர்சரியில் போய் விசிட் பண்ணி பார்த்து வாங்கி வச்சிங்கன்றாலே செடி வந்து நல்லா வந்து காய்கள் வந்து காய்க்கும். அடுத்ததாக நிறைய பேர் வந்து இந்த திராட்சை செடியில் வந்து நோய் தாக்குதல் வந்துச்சுன்னா என்ன செய்யணுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒன்றுமே செய்ய தேவையில்ல. ஷார்ட்டாக கொஞ்சம் செடி பெருசாகிடுச்சுன்னா செடியில் உள்ள இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்ருங்க. அதாவது பெரிய செடியாக இருக்கிறதுக்கு சின்ன செடியாக இருந்துச்சுன்னா அது சைடு இலைகளை மட்டும் கிள்ளி கிள்ளி விட்டுட்டு அந்த கொடியை மட்டும் அப்படியே நீங்கள் ஹைட்டாக மேலே ஏற்றி விட்டு உங்களுக்கு தேவையான ஹைட்டு போனதுக்கப்புறம் அந்த செடியோட முனி அந்த எந்த நோய் தாக்குதல் இருக்குதோ அதை எல்லாத்தையுமே ஃபுல்லாமே கட் பண்ணி விட்ருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சன்லைட் படுற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சு விட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து காய்கள் வந்து நல்லா காய்க்கும். நான் சொன்ன டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே உங்களுக்கு வந்து நார்மலாக காய்க்கிறதை காட்டிலும் காய்கள் வந்து நிறைய வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். உரம் மட்டும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. காய்கள் வந்து நல்லா வந்து காய்க்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.